நமக்கு நம்ம ஃபேமிலி மாதிரி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி, கரியர் இருந்தாலும் சரி, எஜுகேஷன் இருந்தாலும் சரி, எல்லாமே கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு
பெரியார் கொண்டு வந்த தத்துவம் மட்டும்தான் தமிழகத்தில் பெண்கள் விடுதலைக்கான முதல் கல்லை எடுத்து வைக்கிறது.
கடிதம் எழுதினேன், அப்பா என்னை எப்படியாவது வந்து கூட்டு போயிருங்கப்பா, என்னால் இங்க இருக்க முடியல அப்படின்ட்டு. உடனே எங்க அப்பா வந்துட்டார். வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு, அம்மா இது உன்னுடைய வீடு தான்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு சொந்தக்காரங்க தான், நீ இங்க உரிமையா இருக்கலாம், உன்னால முடிஞ்ச அளவு நீ சமாளிச்சு பாரு, உன்னால முடியலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபாயை தன் மகள் கையில கொடுத்துட்டு, இந்த பத்து ரூபாய் நம்ம ஊருக்கு வர்றதுக்கான பஸ் சார்ஜ், நீ கிளம்பி வந்துரு, உனக்கு அப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அந்த பத்து ரூபாய் என் கையில கிடைச்ச உடனே எனக்கு ஒரு புது பலம் வந்த மாதிரி இருந்தது. அதை என் முந்தியில நான் முடிஞ்சிட்டு மறுநாள்ல இருந்து இந்த வீட்டுல நானும் ஒருத்தி, எனக்கு உங்களுக்கு இருக்கிற உரிமை இருக்குன்னு எல்லாரோடையும் சகஜமா பழக ஆரம்பிச்சேன். இந்த முப்பது வருஷத்துல இந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நின்றுருக்குன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம். இன்னைக்கு நான் தான் அந்த குடும்பத்தின் முக்கியமான ஆணி வேர் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு காரணம் எங்க அப்பா எனக்கு கொடுத்த பத்து ரூபாய் அப்படின்னார்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், அழகான பெண்மணி பெண்கள் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரனின் அன்பான வணக்கம். இந்த மேடையில நிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுத்துறேன். ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாரையும் மாதிரியும் நானும் தான். தமிழ்நாட்டு வந்து ஒரு வாழ வைக்கிற பூமி. இங்க யார் வந்தாலும் ரொம்ப அழகா, அன்பா, நமக்கு நம்ம ஃபேமிலி மாதிரி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி, கரியர் இருந்தாலும் சரி, எஜுகேஷன் இருந்தாலும் சரி, எல்லாமே கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்றது, நான் பிறந்து வளர்ந்தது மும்பை, ஆனாலும் எனக்கு எல்லாமே கிடைச்சது தமிழ்நாட்டில் தான். நான் வரும்போது ரொம்ப அழகா எனக்கு அன்பா படம் வாய்ப்பு கொடுத்து பேரும் புகழும் எல்லாமே, இன்னைக்கு நான் என்னென்ன என்னவா இருக்கிற எல்லாமே எனக்கு இந்த தமிழ் பூமி கொடுத்தது. இதுக்கு எப்பவுமே சிரம் தாழ்ந்த என்னோட நன்றிகளும்.
ரொம்ப அழகான பூமி நம்ம பூமி, ரொம்ப பாதுகாப்பான ஒரு பூமி, நம்ம எல்லா பெண்களுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கிற ஒரு பூமி இல்லையா? ஒரு பெண்ணா நம்ம பிறந்தாலும் ஜெயிச்சிட்டோம் இல்லையா? கண்டிப்பா நம்ம எல்லாரும் சாதனை செய் செய்ய செய்பவர். ரொம்ப நிறைய நமக்குள்ள ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய அவ்வளோ நமக்குள்ள வந்து ஒரு ஸ்டாமினா இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது, நமக்குள்ள அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா நமக்கு எவ்வளவோ அழகான திட்டங்கள், நம் பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, இனிமே நிறைய பண்ண போறாங்க. அதுக்கு எல்லாமும் நாம நன்றி சொல்லணும் இல்லையா? So thank you so much Tamil Nadu government. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பெருமை எனக்கும் இங்க வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, உங்க இந்த மேடையில நிக்கிறதுக்கே இட்ஸ் ஒரு தனியா ஒரு பெருமையும் ஒரு கௌரவம் தான், அது ஆனர் தான். ஸோ இந்த மாதிரி வெல்லும் பெண்களோட எந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு கூப்பிடுறதுக்கு I would like to thank the government, Tamil Nadu government, and thank you so much. எல்லா பயங்கரமான இன்ஸ்பைரிங் உங்களோட லைஃப் ஜேர்னி இருக்குது, ஒவ்வொன்றும் அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நீங்கெல்லாம் கிரேட் கிரேட், எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்கே ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப கிரேட். ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கு, உங்களோட கான்ஃபிடென்ஸ்க்கும். எதுவுமே பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாரும் ஒன்று தான். கஷ்டம் வரும், ஆனால் அதுவே நிரந்தரமா இல்லை இல்லையா? அதுவும் கடந்து போகும். சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், பாசிட்டிவா இருப்போம். Thank you, thank you so much.
இந்த வெல்லும் தமிழ் பெண்களை இந்த மேடையில பார்க்கிறப்ப, ஒவ்வொருத்தருடைய கதையை கேட்கிறப்ப நிஜமாவே அவ்வளோ கண் கலங்குற ஒரு ஒரு சம்பவமா இருக்கு. முதல்ல அந்த குழந்தை பாட ஆரம்பிக்கிறப்பவே என் கண்ணெலாம் கலங்கிடுச்சு. எவ்வளோ பெரிய வெற்றி. மலைக்காட்டில் போய் பிசியோதெரப்பி பண்ண டாக்டர், பிரசவம் பார்த்த அந்த டாக்டர், இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அரிதிலும் அரிதான ஒரு ஒரு சாதனை. இந்த பெண்களை எல்லாரையும் மேடையில பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ்நிலம் மட்டுமல்ல, இந்திய நிலம் முழுக்க பெண்ணை சக்தியாக பார்க்கிறோம், தெய்வமாக பார்க்கிறோம், ஒரு தேவியாக பார்க்கிறோம். யாதுமாயி நின்றாய் காளி அப்படின்னு பெண்ணை ஒரு பெரிய ஒரு தெய்வமாக பார்க்கிறோம். ஆனா அப்படி பார்க்கிற பெண்ணை நாம் ஒரு உடைமையாக பார்க்கிறோம், ஒரு பொருளாக பார்க்கிறோம், கவர்ந்திழுக்கும் ஒரு பொருளாக பார்க்கிறோம், அபகரிக்க வேண்டிய ஒரு பொருளாக பார்க்கிறோம், ஒரு உடைமையாக பார்க்கிறோம்.
அந்த உடைமையாக பார்க்கறதுனாலதான் பெண் மொத்த வாழ்க்கை முழுக்க ஒரு பெரிய அடிமைத்தனத்திலிருந்து அவ விழுந்து கிடந்தாள். பொருளாதார விடுதலை அவளுக்கு இல்லை, சமூக கட்டுப்பாட்டில் அவள் சிக்கிக்கொண்டாள், குடும்பத்திலிருந்து சிக்கிக்கொண்டாள், ஆணாதிக்கத்தில் சிக்கிக்கொண்டாள். அங்கிருந்து திராவிடம் என்கிற தத்துவம், பெரியார் கொண்டு வந்த தத்துவம் மட்டும்தான் தமிழகத்தில் பெண்கள் விடுதலைக்கான முதல் கல்லை எடுத்து வைக்கிறது. அந்த முதல் கல் தான் பெண்கள் கல்வியறி பெற வேண்டும், சமூகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், சமூக கட்டமைப்பிலிருந்து, குடும்ப கட்டமைப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பொருளாதார கட்டமைப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற முதல் கல்லை எடுத்து வைக்கிற அந்த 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 முதல் அடிதான் பெண்கள் இவ்வளோ பெரிய சக்தியாக வணங்கி கொண்டிருக்கிற, அபகரிக்கிற ஒரு பொருளாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆணாதிக்க சமூகத்தில் சக மனுஷியாக ஒரு பெண் பெரிய இடத்தில் ஜெயித்து நிற்கிறார். என்னிடம் ஒரு ஊடகவியலாளர் சொன்னார், டென்த் பிளஸ் டூ ரிசல்ட் பார்க்கிறப்ப ஆண்களோட பெண்களுடைய தேர்வு விகிதாச்சாரம் வந்து பயங்கரமா இருக்கும். அவங்களுக்கு ஒரு கல்வின்னு ஒண்ணு வழங்கணும்னே அவங்க படிச்சு அவங்களுடைய பெரிய உயரத்துல இருக்கிறாங்க. இந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் ஆரம்பிக்கிற ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு ஏதோ ஒரு பெரிய தடை ஏற்படுகிறது. அவங்கள கல்லூரியிலிருந்து அவங்க வேலைவாய்ப்பு வரை ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கல்வியை பெற்ற பெண்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பேரு இந்த மாதிரியான சூழல்ல கடுமையான சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. சோ அந்த சிக்கலிலிருந்து இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற மிக அற்புதமான பல்வேறு திட்டங்கள் வாயிலாக அவர்கள் தங்களுடைய பொருளாதார விடுதலையை, சமூக கட்டமைப்பு பெறுகிற விடுதலையை, சுய விடுதலையை அவர்கள் நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வர வேண்டும் என்பது என்னுடைய பெரிய கனவாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருப்பதாக ஒரு தகப்பனாக நான் உணர்கிறேன், ஒரு மனிதனாக, ஒரு ஆணாக உணர்கிறேன். ஒன்று கற்பு. அந்த விஷயத்துல பெண்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. கற்பை ஆண் பெண் இரண்டுக்கு நடுவில் பொதுவில் வைப்போம். அதற்காக நீங்க எந்த செகண்டும் நீங்க கலங்கிடக்கூடாது. இது பெண்களுக்கு இருக்கிற முதல் பிரச்சனை என்று நினைக்கிறேன். இரண்டாவது பிரச்சனை, இன்னைக்கு சோசியல் மீடியா நீங்க பார்க்கிற இடத்துல எல்லாம் எல்லா மொபைல்லையும் கேமரா, ஊடகங்கள்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக், இன்ஸ்டா அப்படின்னு எல்லா இடத்துலையும் போட்டோஸ் இருக்கு. உங்களுடைய புகைப்படங்களை ஆபாச புகைப்படங்களாக மாற்றி உங்களை தொந்தரவு செய்கிற ஆயிரம் கயவர்கள் நிறைந்த உலகத்திலே நீங்கள் ஒரு நாளும் உங்களுடைய ஆபாசத்திற்காக ஒரு துளி கூட கலங்காமல் என் உடல் என் உரிமை என்று நினைக்கும் போது பொருளாதார விடுதலையில் தமிழகம் ஒரு அடி முன்னாடி நிற்கும் என்று நான் ஆணித்தரமாக உங்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு திருக்குறளாக படிச்சுக்கோங்க. கற்பு பொதுவில் வைப்போம், என் உடல் என் உரிமை, நீ என்ன வேணா ஆபாசமா போட்டுக்கோ, அது போடா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உங்களுடைய கனவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ஒரு இந்தியாவின், ஒரு தமிழகத்தின், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி பெண்களினுடைய வளர்ச்சி தான். ஒரு இவ்வளவு கற்பிக்கப்பட்ட உயர்ந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெண்களுடைய வெற்றி தான். நூத்தி நாற்பது கோடி இந்தியாவில் எழுபது கோடி பெண்கள் எழுந்து நின்றால் இந்தியா பெரிய வல்லரசாக மாறி இருக்கும். அதை இந்த வெல்லும் பெண்களுடைய சபையில் நான் கண்ணார பார்க்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு அண்ணனாக, ஒரு தகப்பனாக, ஒரு நண்பனாக உங்கள் வெற்றிக்கு எந்நேரமும் என் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப இந்த மேடையில ஒருத்தங்க சொன்னாங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு கூட முடிக்காத என்னைய ஒரு பெரிய காவல்துறை அதிகாரி மேடம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. பொதுவா ஒரு கேள்வி வந்து இங்க திரும்ப திரும்ப கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த திராவிடம் பெண்களுக்கு என்ன செஞ்சது, இந்த திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு என்ன செஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. அவங்களுக்கு நாம சொல்ற ஒரே பதில் இதுதான். பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப படிக்கக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க மேடையில ஏறி ஆண்களுக்கு சமமா பேசக்கூடாது அப்படிங்கிற தடைகளை எல்லாம் உடைச்சி பொம்பளை பிள்ளைங்க அப்படிங்கிற இடத்துல மேடம்ங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்ததுதான் இந்த திராவிடம் செய்த ஒரே சாதனை. நான் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வர்றேன். எங்க மாவட்டத்தை சேர்ந்த எழுத்தாளர் எஸ்ரா ஒரு பதிவு எழுதியிருந்தார். அதை இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவர் கல்லூரி படிக்கும்போது அவருடைய நண்பர் வீட்டுக்கு போயிருக்கிறார். அந்த நண்பனுடைய அம்மா இவர்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கிறார், தம்பி ஒரு பத்து ரூபாய்ங்கிறதோடைய மதிப்பு என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இவர் சொல்லியிருக்கிறார், பத்து ரூபாயோடைய மதிப்பு என்னம்மா, பத்து ரூபாய் தானே அப்படின்னு இருக்கிறார். இல்லப்பா, எனக்கு கிடைச்ச ஒரு பத்து ரூபாயோடைய மதிப்புங்கிறது பல லட்சங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சம்பவம் சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வரும்போது ஒரு கிராமத்து பொண்ணா, வெள்ளந்தியான பொண்ணா வந்தேன். இது ஒரு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம். ஆளாளுக்கு என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆளாளுக்கு அறிவுரை சொல்லிட்டே இருப்பாங்க, யாராச்சும் என்னை வேலை ஏவிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு மாசம் இங்க இருக்கவங்களே மூச்சு முட்டி போயிருச்சு, ரொம்ப திணறிட்டேன். எங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதினேன், அப்பா என்னை எப்படியாவது வந்து கூட்டு போயிருங்கப்பா, என்னால இங்க இருக்க முடியல அப்படின்ட்டு. உடனே எங்க அப்பா வந்துட்டார். வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு, அம்மா இது உன்னுடைய வீடு தான்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு சொந்தக்காரங்க தான், நீ இங்க உரிமையா இருக்கலாம், உன்னால முடிஞ்ச அளவு நீ சமாளிச்சு பாரு, உன்னால முடியலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபாயை தன் மகள் கையில கொடுத்துட்டு, இந்த பத்து ரூபாய் நம்ம ஊருக்கு வர்றதுக்கான பஸ் சார்ஜ், நீ கிளம்பி வந்துரு, உனக்கு அப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அந்த பத்து ரூபாய் என் கையில கிடைச்ச உடனே எனக்கு ஒரு புது பலம் வந்த மாதிரி இருந்தது. அதை என் முந்தியில நான் முடிஞ்சிட்டு மறுநாள்ல இருந்து இந்த வீட்டுல நானும் ஒருத்தி, எனக்கு உங்களுக்கு இருக்கிற உரிமை இருக்குன்னு எல்லாரோடையும் சகஜமா பழக ஆரம்பிச்சேன். இந்த முப்பது வருஷத்துல இந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நின்றுருக்குன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம். இன்னைக்கு நான் தான் அந்த குடும்பத்தின் முக்கியமான ஆணி வேர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் எங்க அப்பா எனக்கு கொடுத்த பத்து ரூபாய் அப்படின்னார். இன்னைக்கு இந்த மேடையிலே நிறைய பெண்கள் வந்து விடியல் பஸ் பயணமா இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக இருக்கட்டும், இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக இருக்கலாம். அது வெளியில இருந்து பார்க்கிறவங்களுக்கு ஒரு சிறிய தொகையா இருக்கலாம். ஆனால் ஒரு அப்பா மகனுக்கு நிறைய பணம் கொடுப்பார். அந்த பணத்துக்கு என்ன வடிவம் எனக்கு தெரியல. ஆனா அப்பா மகளுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு பணத்துக்கும் ஒரு வடிவம் இருக்கிறது. இது என்னுடைய பணம், நான் என் சொந்த காலில் நான் நிக்கிறேங்கிற சுய மரியாதையின் வடிவம் அது. என் தேவையை நானே பூர்த்தி செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மன எழுச்சியின் வடிவம் அது. எங்க அப்பா எனக்காக தந்தது, இது என்னுடையது என்கின்ற உரிமையின் மறு வடிவம் அது. இங்கே ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய தமிழ் பெண்களுக்கு மாதா மாதம் அப்பா இருக்கிறேன் என்கின்ற மன தைரியத்தை, மன எழுச்சியை, மன துணிச்சலை தந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களின் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.